ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. சினிமாவில் நடக்கக்கூடிய டே டு டே அப்டேட்ஸ் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் லுக்ல பார்க்குறோம். விஷ்ணு விஷால் ஸ்டுடியோஸ்னுடைய தயாரிப்பில், விஷ்ணு விஷாலுடைய நடிப்பில், பிரவீனுடைய டைரக்ஷனில் வெளிவரத்துக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஆர்யான். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு வந்து ஜிப்ரான் வந்து இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய ப்ரீ ஈவெண்ட் வந்து இப்போ ரீசெண்டாக நடத்தியிருந்தாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டில் படக்குழுவினர் வந்து பல பேர் அந்த படத்தை பற்றியும் நிறைய விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் விஷ்ணு விஷாலுடைய மகன் ஆர்யான் வந்துட்டு அவங்க பேசுகிறத பார்த்து ரொம்ப ஒரு பெரிய ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டாக வந்துட்டு விஷ்ணு விஷால் வந்து இருந்தார். ஸோ அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பரபரப்பாக அண்ட் வைரலாக வந்து சோஷியல் மீடியாவில் போயிட்டுருக்கு. நஸ்ரியா அவங்களோட பெட்டோட எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக போட்டிருக்காங்க நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா. அண்ட் அந்த ஃபோட்டோஸ்க்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. சூப்பர் ஸ்டார்னுடைய தயாரிப்பில் MS Sameer Ali Khan direct பண்ணி நடிக்கக்கூடிய திரைப்படம் தான் வந்து தமிழ் பையன் ஹிந்தி பொண்ணு. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு சதான் வந்துட்டு மியூசிக் கம்போஸ் பண்ணுறாங்க. படம் வந்து ஜான் 2026 9ல் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அப்டேட்டையும் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இந்த படத்தினுடைய செகண்ட் லுக் போஸ்டர் நடிகர் ஜிவி பிரகாஷ் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. நமிதா பிரமோத் இப்போ ரீசெண்ட் அவங்களுடைய வீக்கெண்ட் ட்ரிப்பாக வந்து மூணார் போயிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். பிரவலிகா ஆர்ட்ஸ் கிரியேஷனுடைய தயாரிப்பில் பரமேஸ்வர் அவங்களுடைய இயக்கத்தில் டாக்டர் சிவராஜ்குமாருடைய நடிப்பில் சுரேஷ் பப்ளி அவங்களுடைய இசையில் கும்மிடி ராசுனியா அவங்களுடைய வாழ்க்கையை பற்றின ஒரு திரைப்படத்தை வந்து இப்போ உருவாகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் கான்செப்ட் வீடியோ வந்து படக்குழுவினர் இப்போ வெளியிட்டிருந்தாங்க. இப்போதைக்கு படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேம் இன்னும் ரிவீல் பண்ணல. ஸோ அது இப்போ ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு. லாஸ்லியா சல்வார் சூட்டில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக.
Third ஐ என்டர்டெயின்மெண்ட்டுடைய தயாரிப்பில் ஹரிஷ் கல்யாண் மற்றும் அதுல்யாவுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் டீசல். அண்ட் இந்த திரைப்படத்தை சண்முகம் முத்துசாமி வந்துட்டு டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் திபுனின் தாமஸ். படத்தினுடைய வெற்றி விழாவை படக்குழு இப்போ ரீசெண்டாக கொண்டாடி இருந்தாங்க. நந்திதா ஸ்வேதா பிளாக் அண்ட் ஒயிட்ல அவங்க எடுத்துக்கிட்ட ஹாட் ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். இந்தியாவிலேயே அதிகமான திரைப்படங்களுக்கு எழுதிய திரைப்பட பாடலாசிரியர் அப்படின்னா யாரை சொல்லுவோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாராலையும் மறக்க முடியாதவர். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 5 தலைமுறையில் இருக்கக்கூடிய நடிகர்களுக்கு அவர் வந்து பாட்டு எழுதியிருக்கிறாரு. என்ன மாதிரியான ஒரு கான்செப்ட் கொடுத்தாலும் எழுதக்கூடியவர் பத்மஸ்ரீ வாலி அவர்கள். அண்ட் அவருடைய பிறந்த நாள் வர நவம்பர் 1 வந்து கொண்டாட போகிறாங்க. இது யார் பார்த்தீங்கன்னா வாலி பதிப்பகம் சார்பாக அவங்க நடத்தக்கூடிய இந்த விழாவுக்கு யார் வேணால் வரலாம் அப்படின்ற அப்டேட்டோட போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அனுமதி வந்து இலவசம், எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அகிலா பார்கவ் ரீசெண்டாக அவங்க கேஷுவல் லுக்கில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இப்போ இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக போட்டிருக்கிறாங்க. இது அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஓம்லே ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் ரிஷப் ஷெட்டியுடைய நடிப்பில் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் காந்தாரா சாப்டர் 1. அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய எக்ஸ்பீரியன்ஸ் it in English அப்படின்ற 31 வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற அப்டேட்டை படக்குழுவினர் வந்து போஸ்ட் மூலியமா வெளியிட்டிருக்கிறாங்க. நிகி கல்ராணி ரீசெண்டாக நடந்த ஃபெஸ்டிவல் சீசனுடைய ஃபோட்டோஸை அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட செலிப்ரேட் பண்ணதை அவங்களோட இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டாக போட்டிருக்கிறாங்க. அண்ட் பியூட்டிஃபுல்லான கஃப்தான் ட்ரெஸ்ஸில் அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. நீலம் ஸ்டுடியோஸ் மற்றும் அப்ளாஸ்னுடைய தயாரிப்பில் மாரி செல்வராஜுடைய டைரக்ஷனில் பைசன் திரைப்படம் தீபாவளிக்கு வந்திருந்தது. இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் துருவ் விக்ரம் வந்து நடிச்சிருந்தாரு. அண்ட் இந்த படத்தினுடைய பிளாக் பஸ்டர் ரைட் போஸ்டர், அதாவது சூப்பர் ஹிட் அப்படின்றத ஒரு போஸ்டர் மூலியமா படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. பரிணாகுமார் இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய கேஷுவல் லுக் ஃபோட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கட்டம் வாசிக்கிற மாதிரியான லுக்கும் வந்துட்டு சூப்பராக இருந்தது. அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
Bhadrakali pictures ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் சந்தீப் ரெட்டி வாங்கா அவங்களுடைய டைரக்ஷனில் பிரபாஸுடைய நடிப்பில் உருவாயிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் வந்து ஸ்ப்ரெட். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஒன் பேட் ஹேபிட் அப்படின்ற போஸ்டர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க பிரபாஸுடைய பர்த்டே முன்னிட்டு. அது இப்போ சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. ஷாஹித் கபூருடைய full covered neck with full sleeves டீஸில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். கண்ணன் ரவி குரூப்ஸ்னுடைய தயாரிப்பில் கேஜி பாலசுப்ரமணியம் அவங்களுடைய டைரக்ஷனில் ஜீவாவுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் ட்ரிபிள் டி, அதாவது தலைவர் தம்பி தலைமையில் அப்படின்ற படத்தினுடைய டீசர் இப்போ ரீசெண்டாக வெளியாகியிருந்தது. அது இப்போ சோஷியல் மீடியாவில் 4 மில்லியன் வியூஸை தாண்டி சூப்பர் வைரலாக போயிட்டு இருக்குது. ஹன்சிகா மோட்வானி அவங்களுடைய கேஷுவல் பஞ்சாபி சூட்டில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.